முள்ளிவாய்க்கால் வரை ஓடிக்களைத்த எம் உறவுகளோடு ஓர் உணர்வு பகிர்வு. உதிரிப்பூக்கள்.
தீபம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வருட முள்ளிவாய்க்கால் துக்க தினத்தை நோக்கி நாம் அனுஷ்டிக்கின்ற அந்த வேளையிலே இறுதி யுத்தம் வரை ஓடிக்களைத்த எம் உறவுகளோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய உறவுகளோடு நாம் தொடர்ச்சியான சந்திப்புகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே எங்களோடு இன்று திரு திருஞான சம்பந்தன் பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த 8ஆம் வருட முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் மே 18 தமிழர் வரலாற்றின் தேசிய துக்க தினம். இந்த தினத்தை நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே நீங்கள் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை தாருங்கள்.
என்னுடைய பெயர் திருஞான சம்பந்தம் பார்த்திபன், வவுனியா சொந்ததான். நானும் இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தில் என்ற குடும்பம் சார்ந்து குடும்பம் ஒரு சிறிய பங்களிப்பை செய்திருக்கு. அந்த வகையில் நான் ஒரு குறிப்பிட்ட காலம் போராட்டத்தில் இணைஞ்சு செயற்பட்டேன். என்னுடைய சகோதரி ஒரு ஆள் வீரச்சா மாவீரர், இன்னொரு சகோதரனும் போராளியாக இருந்தவர் இப்போ இருக்கிறார். இவ்வளவுதான் சொல்லலாம்.
போராட்டத்தில் பங்களிப்பு குடும்பமாக பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய ஒருவரை நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கின்றோம். அவரோடு உரையாடியதில் அவருடைய தெளிவுத்தன்மை கூட எங்களை இன்று அவருடைய உரையாடலை சுவாரஸ்யமாக கொண்டு செல்லும் என்று நான் நம்புகின்றேன். இந்த வகையிலே அண்ணா, இந்த 8ஆம் வருட முள்ளிவாய்க்கால் தினம் என்பது உங்களுக்கு சொல்லி நிற்கும் செய்தி என்ன?
2009 மே 18ன்றது உலகத்தில் தமிழர்களால் மறக்க முடியாத நாளும், தமிழ் மக்களுக்கு ஒரு பேரவலத்தை தந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால போராட்டம் திருப்பி ஆரம்ப இடத்துக்கே கொண்டு விட்ட ஒரு நிகழ்வாகவும் தான் தமிழ் மக்கள் இதை பார்க்கணும். நாங்கள் 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 18ஆம் தேதி எங்களுக்கு ஏற்பட்ட அந்த அடி விழுந்த இடத்திலிருந்து நாங்கள் திருப்பி எழுச்சி பெறணும். அதுக்காக தமிழ் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே உணர்வோட தாயகம் நோக்கி தேசியம் நோக்கி சிந்தித்து எழுச்சி கொண்டு செயற்படணும்.
தாயகம் நோக்கி தேசியம் நோக்கி என்கின்ற போது தமிழரின் தாயகம் தமிழீழ தாயகம், இதுதான் எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய போராட்டம். 30 வருட கால இடைவிடாத போராட்டமும் எங்களுடைய அர்ப்பணிப்புகளும் சொல்லி நின்ற செய்தியும் அதுதான். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். இந்த கோட்பாட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய நாம் என்று ஒரு இடத்திலே தரித்து நிற்கின்றோமோ என்கின்ற சந்தேகமும், இதற்றை இந்த ஐயங்களை தெளிவுபடுத்துவது யார் என்கின்ற ஒரு குழப்பமான மனநிலையும் தான் இன்று தமிழர் சமூகத்திலேயே நிலவிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு அரசியல் காரணங்களை கூறலாம், அல்லது எமது ஒற்றுமையின்மையை கூறலாம், அல்லது சூழ்நிலைகளை கூட கூறலாம். எதை வேண்டுமென்றாலும் காரணமாக கூறலாம். ஆனால் இப்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே ஒரு சூழ்ச்சி வலைக்குள் தமிழ் என்கின்ற அந்த அளப்பெரிய ஒரு இனம் அகப்பட்டிருக்கின்றதா?
என்னெண்டா இதில் நாங்கள் தெளிவாக பார்க்கணும். என்னெண்டா தமிழ் மக்கள் நாங்கள் யாருமே சாட்டு போக்கு சொல்லி தப்பித்து கொள்ள முடியாது. இதில் எல்லாருக்கும் பெரிய கடமை இருக்குது, பெரிய பொறுப்பு இருக்குது. ஒவ்வொருவரும் தோளில் சுமக்க வேண்டிய பொறுப்பு நிறைய இருக்குது. இதில் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமை இல்லை, அமைப்புகள் ஒன்று சேரணும், ஒற்றுமையாக இல்லை, செயற்பட இல்லை ரெண்டு அவ்வளோ பேரும் சொல்லிக்கொண்டு நாங்கள் இருந்த இடத்துல இருக்கிறோம். நாங்கள் ஒரு கல்லையோ ஒரு காலையோ தூக்கி வச்சா தான் முன்னுக்கு நகரலாம். காலை தூக்கி வைக்காமல் இருந்து கொண்டு நாங்கள் கதை பேசி கொண்டிருக்கிறதுல ஒரு பிரியோசனம் இல்லை, ஒரு நடவடிக்கை நடக்காது. இதை வந்து என்னென்னு சொல்கிறோம், எதிரிகள் குழப்புறாங்க, எதிரிகள் சூழ்ச்சி செய்கிறாங்க, ஒற்றுமையாக விட இல்லைன்றெல்லாம் போய் எங்களுக்கு மனதளவில் அந்த பக்குவம் வரணும். முதல் நாங்கள் எங்கே போடுறோம், எங்களோட இலக்கு சரி, நோக்கம் சரி, தெளிவு சரி. அமைப்புகள் உண்டாகணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. அமைப்புகள் அமைப்புகளாகவே இருக்கட்டும். ஏனெண்டா தலைவர் தமிழீழ தேசிய தலைவர் இருக்கும் பொழுதும் நிறைய அமைப்புகள் இருந்தது. நிறைய நாட்டில் நிறைய வடிவங்களில் போராட்டம் நடந்தது, செயற்பாடுகள் நடந்தது, தாயத்திலும் அப்படி நடந்தது. ஆனால் நோக்கம் ஒன்றாக இருந்தது, இலக்கு நோக்கி எல்லாம் அசைஞ்சு கொண்டிருந்தது. இப்போ நாங்கள் அசைகிறோமா என்றுதான் விஷயம். அமைப்புகள் எல்லாம் இலக்கெல்லாம் சரியெண்டா நீங்கள் எத்தனை அமைப்பாக இருந்து அசைஞ்சாலும் ஒரு இடத்தை போய் சந்திக்கும். நாங்கள் தான் அதை கொண்டு வந்து இழுத்து பிடிச்சி கொழுவி விடணுன்றது இல்லை. அதெல்லாம் ஒரு இடத்தை போய் ஒருங்கிணையும் சந்திக்கும். நாங்கள் கூடுதலாக என்ன செய்கிறோம்டா, என்ன பார்க்காம நான் என்ன செய்கிறேன்னு பார்க்காம பக்கத்தில் இருக்கிறவன் என்ன செய்கிறான்னு தான் கூடுதலாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதால தான் நாங்கள் இன்றைக்கும் 2009க்கு அப்புறம் என்ன செய்தோம்டா ஒன்றும் இல்லை. எங்களோட போராட்டம் அல்ல தமிழ் இன தமிழ் மண் மீட்பு போராட்ட வடிவம் அல்லது எங்களோட எழுச்சி எப்படி இருக்கண்டா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா கீழே தான் போய் கொண்டிருக்கு. எல்லா விதத்திலும் பார்த்தா தமிழர்கள் தாயகத்தில் இருக்கிற இன்றைக்கு இருக்கிற உணர்வெழுச்சி கூட சர்வதேசத்தில் இருக்காண்டா கேள்விக்குறிதான். ஒரு ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மக்கள் இங்கே இந்த நாட்டை பொறுத்தவரையிலும் 3 லட்சம் தமிழ் மக்கள் இருக்கணும்னு சொல்லினோம். ஆனால் நீங்கள் எந்த நிகழ்வில் ஒரு சேர ஒரு கூட்டத்தை பார்க்குறீங்க? இப்போ எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்துக்காண்டி ஓடிக்கொண்டிருக்கணும். இப்போ அதுக்காண்டி மக்களை குறை சொல்கிறோம், அமைப்புகளை குறை சொல்கிறோம்ன்றதெல்லாம் பிள்ளை. எல்லாரும் மனதளவில் முதல் தயாராகணும், நாங்கள் என்ன செய்ய போகிறோம்.
நீங்கள் சொல்கின்ற ஒரு விடயத்தை கவனத்தில் எடுக்கின்றேன் அண்ணா. நீங்கள் கூறுகின்றீர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விட நாங்கள் என்ன செய்கின்றோம் என்பதுதான் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பார்க்கின்ற போது போராட்டங்கள், 2009 இருந்த அந்த எழுச்சியும் அந்த உணர்வும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டுதான் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. அதை கண்கூடாக நாங்களே பார்க்கின்றோம். இப்பொழுது ஒரு போராட்டம் என்றால் ஒரு 50, 100, 1000, 2000 என்கின்ற அளவில் தான் அது நின்று கொண்டிருக்கின்றது. இறுதியாக நடைபெற்ற மாவீரர் நாள் என்பதுதான் அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு நிகழ்வாக லண்டனில் பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது பிரித்தானியா பொறுத்தவரையில். அதே போல இந்த முள்ளிவாய்க்கால் துக்க தினமும் அனுஷ்டிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த துக்க நாள் என்பது ஒவ்வொரு மனிதனின், தமிழனின் மனதில் என்பதை விட ஒரு மனிதனாகப்பட்டவன் மனதிலேயே அழுத்தமாக பதியப்பட வேண்டிய ஒரு நாள். ஏனெனில் அநியாயமாக உயிர்கொலைகள் படுகொலைகள் செய்யப்பட்ட ஓர் தினம். இதை உலகிற்கு உரத்துச் சொல்லி எமக்கான நீதியை பெற வேண்டிய நாம் அசைகின்றோம் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்திருந்தீர்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த அசைகின்றோம் இல்லை என்பது அமைப்புகளை நோக்கிய ஓர் கருத்தாக எடுக்க முடியுமா, அல்லது அரசியல்வாதிகளை நோக்கிய ஒரு கருத்தாக எடுக்க முடியுமா, அல்லது பொதுமக்கள் மீதான ஒரு கருத்தாக நீங்கள் எடுக்கின்றீர்களா?
இல்லை, யாருமே வந்து அடிப்படையில் மக்களுடைய ஆதரவு இல்லாமல் யாருமே அசைய முடியாது. இதுதான் விஷயம். எந்த அமைப்போ எந்த அரசியல்வாதியோ அரசியல் கட்சியோ யாராக இருந்தாலும் மக்கள் தான் பிரதானம். மக்கள் தான் அசைக்கணும். மக்கள் தான் அசைகிற சக்தி. அதை நாங்கள் எங்கே அசைக்கிறோம்ன்றதெல்லாம் இருக்குது. மக்கள் தயாராக தான் இருப்பினோம், இப்போ இருக்கணும் என்றுதான் என்ற அபிப்பிராயம். அமைப்புகள் என்று சொல்லி வரும்போது அமைப்புகளுக்குள்ள இப்போ எப்படின்னா, நான் ஒரு அமைப்பில் இருக்கிறேன்டா, என்ற அமைப்பு என்ன செய்யுது, நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்கிறேன்னு நான் பார்த்து கொண்டு போகணுமே தவிர அவர் செய்கிற பிழை இவர் செய்கிற பிழை என்று யாருமே கதைக்கிறது விரும்பத்தகுந்தது அல்ல. இதை பணிவாகவும் தெளிவாகவும் சொல்கிறேன். யாருக்கும் அடுத்தவையில் என்ன அவையில் பிள்ளையாச்சி தான் மக்கள் விட்டுட்டு வருவினம். அதை நாங்கள் சுட்டி காட்டணுமெண்டோ அல்ல ஊடகத்தில் எடுத்து ஒரு ஊடகம் அதை சுட்டி காட்டி நாங்கள் அடையாளப்படுத்தி விடலாமே தவிர அதை நாங்கள் அதையே வருஷ கணக்காக மக்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டோ இருக்கணுமென்று இல்லை. மக்களுக்கு தெரியும். இப்போ 30 வருஷ போராட்டம், தலைவருக்கு பின்னால் நின்ற சனம் அவ்வளோ பேருக்கும் தெளிவு இருக்குது, இலக்கு தெரியும். தலைவர் அவ்வளோ பேருக்கும் வழிகாட்டிட்டு தான் போயிருக்கிறார். இப்போ தலைமை இல்லை, நாங்களும் யாரை நம்புறதா யாரை நம்ப, யாரையும் நம்ப தேவையில்லை, லட்சியத்தை நம்புங்க, போய் கொண்டே இருங்க, அவ்வளோதான் விஷயம். தலைவர் எல்லாத்தையும் காட்டியிருக்கிறார். எங்கே போகணுமென்று காட்டியிருக்கிறார், எங்கே தொடங்கணுமென்று காட்டியிருக்கிறார், எப்படி நீ செய்யலாம்னு எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார். எங்களோட போராட்டம், ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட போது எங்களுக்குரிய சாதகத்தன்மைன்றது 90% மேலே இருந்தது. எங்களோட விடுதலை, எங்களோட எழுச்சி, எங்களோட போராட்டம், அதை நாங்கள் இன்றைக்கு இந்த கட்டத்தில் கொண்டு வந்து விட்டுருக்கிறோம்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ஜோதிச்சு கொள்ள வேண்டிய. அப்போ அதை வந்து எங்களோட போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சாதகம் சமநிலை அரசியல் மாற்றம்ன்றது தமிழர்களுக்கு சார்பாக தான் இருந்தது. உலக நாடுகள் எல்லாம் எங்களுக்காண்டி கதைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதை நாங்கள் கொண்டு வந்து மாற்றி கொண்டு வந்து இன்றைக்கு யாருமே கதைக்காத ஒரு கேட்பாரற்ற ஒரு நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கிறோம்டா. அது அனைத்து சர்வதேச அமைப்புகள்லேருந்து, தாயத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லேருந்து, ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மக்களும் அதை பொறுப்பெடுக்கணும், பொறுப்பேற்றுக்கொள்ளணும். எங்களோட
நீங்கள் கூறுவது போலன்னா இன்றைக்கு இப்படி ஒரு 90% நம்பிக்கைக்கும் விடுதலைக்கும் வழிகோலிய ஒரு போராட்டத்தை நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைமையில கொண்டு விட்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை என்றது வந்து இன்றைக்கு இப்படி ஒரு கேட்பாரற்ற இனமாக எதுவும் யாரும் எதுக்கும் செய்துட்டு போகலாம் என்கின்ற ஒரு இனமாக மாற்றப்பட்டிருப்பது என்பது தலைமைத்துவமற்றதால் தான் என்கின்ற ஒரு பரவலான ஒரு கருத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றீர்கள்? இப்போ தலைமைத்துவம் என்கின்ற போது முன்னர் தேசிய தலைவர் இருந்தார், விடுதலை போராட்டம் இருந்தது, தலைமைச் செயலகம் இருந்தது, ஓர்டர்ஸை கேரி அவுட் பண்ணுறது மட்டும்தான் மற்ற வேண்டிய வேலையாக இருந்தது. இப்படித்தான் இந்த நிகழ்ச்சி திட்டம், இந்த நிகழ்ச்சி திட்டத்தை நோக்கி நீங்கள் போவது மாத்திரம்தான் மற்றவர்களுடைய வேலையாக இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் முன்னாள் போராளிகளோடு கதைத்தால் கூட யாரை நம்புறேன்னு தெரியல, யார்கிட்ட கேட்குறேன்னு தெரியல, யார் சொல்றது செய்கிறேன்னு தெரியல. நீங்கள் சொல்றீங்க அமைப்புகளோ அல்லது அரசியல்வாதிகளோ அரசியல் அமைப்புகளோ பிழையான ஒரு விடயத்தை செய்தாலோ அல்லது மக்களின் நாடி துடிப்பை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் நடந்து கொண்டாலும் மக்கள் விட்டு விலகுவார்கள். ஆனால் அதே மக்கள் இன்றைக்கு குழம்பி போயிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுக்கு போறது சரியா, அந்த நிகழ்வுக்கு போறது சரியா, இந்த குழுவோடு இணைந்து செயற்பாட்டுவது சரியா, அந்த குழுவோடு இணைந்து செயற்படுவது சரியா? இதை தெளிவுபடுத்த வேண்டியது ஊடகங்களின் கடமைதானே.
ஊடகங்கள் தெளிவுபடுத்தணும். இதில் என்ன விஷயம் வேண்டா, நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். தலைமைத்துவம் இல்லை என்றதை நான் ஏற்றுக்கொள்ளல. என்னென்னா தமிழர்களுக்குரிய தலைமைத்துவம் வந்து தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் என்றைக்குமே தமிழர்களுடைய தலைவராக இருக்கிறார். அவற்றை தலைமை தான் தலைமையை தவிர இடையில வாராக்கள் எல்லாம் தரகர்கள். அதாவது நாங்கள் அந்த இடத்துக்கு தலைவர் காட்டி விட்ட இடத்துக்கு கூட்டிக் கொண்டே சேர்க்கிற ஆட்களாக இருக்கணுமே தவிர நாங்கள் தலைமைகள் என்று சொல்லி மக்களை திசை திருப்புறதோ இல்லை மக்கள் மயக்கமடைகிறதோ ஏற்றுக்கொள்ள முடியாது. தலைவர் தான் தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் தான் தமிழர்களுடைய தலைவர். அவர் சரியான வழியை காட்டி போட்டு தான் போயிருக்கிறார். அப்போ இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இப்போ ஊடகங்கள் சுட்டி காட்டணுமா இல்லையா என்ற எல்லாத்துக்கும் அப்பால், இப்போ நிகழ்வு எத்தனை இடத்துல நடக்குது, இது சரியா பிள்ளையான்றதுக்கு எல்லாம் அப்பால் என்ன நிகழ்வு நடக்குது, எது சார்ந்து நடக்குது, தாயகம் நோக்கி அது பிரியோசனம் இருக்காண்டு எல்லா மனிதருக்கும் சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது. இவையில் பிழையானாக்கள் சரியானாக்கள் என்று இல்லை, எல்லாரையும் சரியானாக்களாக்கி ஒட்டுமொத்த தமிழினத்தை ஒன்று சேர்த்து கொண்டு போனால்தான் நாங்கள் இலக்கு அடைய முடியுமே தவிர இவையில் பிழையானாக்கள் என்று விட்டு விட்டுட்டு போனோம்டா ஒரு கட்டத்தில் போய் தனியாக நிற்போம். இதுதான் விஷயம். அப்போ பிழையானாக்கள்ன்றது இல்லை, எல்லாரையும் சில விழாவையில் எடுத்த முடிவுகள் பிழையாக இருக்கலாம், அதுகளை மாற்றி எல்லாரையும் சேர்த்து கூட்டிக் கொண்டே நாங்கள் இலக்கடியில் விடணும். எல்லா தமிழ் மக்களும் கடைசி நேரம் உண்டா நிற்கணும்.
நாங்கள் தலைவர் துரோகிகள் என்று எவரையும் சுட்டிக்காட்டியதில்லை, பெயர் சுட்டிக்காட்டியதில்லை. துரோகிகளை நாமாகவே இனம் கண்டு அடையாளப்படுத்தி இருக்கின்றோமே தவிர அவர் யாரையும் துரோகிகள் என்று சுட்டிக்காட்டியதில்லை. அப்படி இருக்கின்ற ஒரு சமூகத்திலே நாங்கள் இந்த அமைப்பு சரியில்லை, இந்த நபர் சரியில்லை, இவர் சரியில்லை என்று குற்றச்சாட்டுகளை தாண்டி தமிழரின் தாயகம் தமிழீழ தாயகம் என்கின்ற ஓர் கோட்பாட்டை நோக்கி போக வேண்டிய தேவையில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக இந்த 8ஆம் வருட முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே நீங்கள் சொல்ல விரும்பும் விடயம் என்ன?
இல்லை, இதில் திரும்ப திரும்ப சொல்கிற இதே விஷயம்தான். என்னென்னா, இலக்கில் தெளிவாக இருக்கிறோம், தலைவர் இனங்காட்டி இருக்கிறார். பாதை ஏற்கனவே போடப்பட்ட பாதை, அதில் நாங்கள் நடந்து போகணும். அதில் தடைகள் இருக்குது, வடிவங்கள்லாம் மாறி இருக்குது, இலட்சியம் மாறலைன்ற நோக்கத்தோட எல்லா மக்களும் ஏதோ ஒரு அமைப்புக்குள்ளால செயற்படணும். முதலாவது செயற்பாட்டுக்குள்ளே வரணும் எல்லாரும். நாங்கள் செயற்படாமலே இருந்து கொண்டு
விமர்சனம்.
யாரையும் கையை காட்டல, அது அவன் பிள்ளை இவன் பிள்ளைண்டு அவன் ஏதோ ஒரு கல்லை தூக்கி வைக்க அறக்கிறான், தாயை நோக்கி அறக்கிறான்டா. அதில் எங்களோட இப்போ ஆயுத வழி போராட்டத்திலும் பின்னடைவுகள் வந்திருக்கு, எழுச்சிகள் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. ஆனால் நாங்கள் சோர்ந்து போயில்லை, தலைவர் சோற விட இல்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு சோர்ந்து போனோம். ஏனெண்டா எங்கள்கிட்ட தன்னம்பிக்கை இல்லையா, அல்லது எது இல்லை, துணிவு இல்லையா, என்ன இல்லைன்னு எனக்கு தெரியல. எல்லா மக்களும் அசையணும் தாயை நோக்கி.
அதாவது நாம் வெறும் பார்வையாளர்களாக மட்டும் இல்லாமல் பங்காளர்களாகவும் மாற வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் விமர்சகர்கள் தான் அதிகமாக உள்ளோமே தவிர அந்த செயற்பாடுகளில் பங்கெடுக்கும் பங்காளர்களாக இல்லை என்பதுதான் இன்றைக்கு ஒரு வருத்தமான விடயமாக காணப்படுகின்றது. 8ஆம் வருட துயரத்தின் தேசிய துக்க நாள் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் மே 18ஆம் தேதி வரை இருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் எதனை நோக்கி போராடுகின்றோம், உங்கள் போராட்ட வடிவம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றியேதான் எங்களுடைய சிந்தனையாக இருக்க வேண்டுமே தவிர
இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். என்னெண்டா, நாங்கள் எல்லாரும் பார்க்கணும். 2009 18ஆம் தேதி வரைக்கும் விடுதலை போராட்டம் ஒரு குறுகிய ஒரு இடத்துக்குள்ளே ஒடுக்கப்படும் வரைக்கும் அந்த வன்னிக்குள்ளே இருந்த ஒரு குறிப்பிட்ட லட்சக்கணக்கான மக்கள் தலைவருக்கு பின்னால் நின்றவே, எங்களோட போராட்டத்துக்கு பின்னால் நின்றவே.
15, 16ஆம் தேதியும் இயக்கம் அடிக்கும், திருப்பி பிடிக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்த மக்கள் லட்சக்கணக்கு. அந்த நம்பிக்கையான மக்கள் இன்றைக்கும் வன்னிலாம் இருக்கணும். அந்த உறுதி, அந்த துணிவு, அந்த தன்னம்பிக்கை சர்வதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு இருக்கா? அது வரணும். எல்லாரும் அந்த தாயை நோக்கி நாங்கள் போகணும், அந்த மக்களோட போய் சேரணும்.
நீங்கள் சொல்கின்ற போதில் தான் அந்த விடயத்தை நாங்கள் இன்று வரை காணாமல் போன உறவுகளுக்கான போராட்டம் 70-80 நாட்களை கடந்து இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மக்கள் போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். தாயகத்தில் இத்தனை கெடுபிடிகளுக்கு மத்தியில், பதட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில், இன்னும் இராணுவத்தின் இரும்பு பிடிகளுக்கு மத்தியில் இருக்கும் மக்களே இத்தனை துணிகரமாக போராடி தமக்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்கின்ற போது, புலம்பெயர் தேசத்திலே வாழும் நாம் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம், எதனை நோக்கி எமது போராட்டம் போய்கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டியவர்களாகவே காணப்படுகின்றோம். அந்த வகையிலே மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் என்று மாத்திரம் நாம் நிறுத்திவிடாமல், இதை வெறும் மக்களுக்காக அஞ்சலி செலுத்தும் நாளாக மட்டும் நிறுத்திவிடாமல், இந்த நிகழ்வு சர்வதேசத்தை சென்றடைய வேண்டும். அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட எம் உறவுகளுக்கும் எமது அநியாயமாக கொலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கும் உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களுக்கும் சரியான நியாயம் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஓர் போராட்ட வடிவத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டியவர்களாக காணப்படுகின்றோம். அந்த வகையிலே அண்ணா, நீங்கள் இறுதி போராட்டம் வரையில் அங்கே இருந்தீர்களா? முள்ளிவாய்க்கால் இறுதி 18ஆம் தேதி வரை இருந்தீர்களா?
இல்லை, 18ஆம் தேதி வரை இருக்கல. நான் காயப்பட்டிருந்தேன், நான் கால் இல்லாமல். அப்போ என்ன 15ஆம் தேதியோடு நான் இல்லை.
15ஆம் தேதி வரையான அந்த நிகழ்வுகள் அனைவரும் அறிந்த விடயங்கள் தான். இந்த தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதும், குண்டுகள் வீசப்பட்டதும், பாதுகாப்பு வலயங்கள் மீதுலான தாக்குதல், இவை தவிர பேசப்படாத வேறு ஏதாவது கருப்பொருட்கள் அங்கே இருக்கின்றதா?
இல்லை, அதில் அந்த விஷயத்தில் பார்த்தா பேசப்படாத பொருட்கள் என்று சொல்லி எப்படி பார்க்கணுமெண்டா, அதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு 3 லட்சம் மக்கள் என்று சொல்லிக்க நீங்கள் என்ன ஆயுதத்தை பாவிச்சாலும் அது பிழை தான். தடை செய்யப்பட்ட ஆயுதம் என்று நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு அடிக்கிறது எல்லா ஆயுதமும் தடை செய்யப்பட்ட ஆயுதம் தான். மக்கள் இருக்கிற இடத்தை நோக்கி தாக்கப்படுறது எந்த ஆயுதம் என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அங்கீகரிக்க முடியாது. இதுதான் விஷயம். அப்போ அதுக்குள்ளே நச்சு குண்டு அடித்தது, பொஸ்பரஸ் குண்டு அடித்தது, கிளசர் குண்டு அடித்தது, 1000 கிலோவில் 500 கிலோவில் விமானத்தால் கொண்டு வந்து அடித்தது, இதெல்லாம் என்னென்னு சொல்கிறது,
மனித குலத்துக்கு எதிரான செயல் என்று தான் பார்க்கலாம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட பிரதேசம், அதாவது விடிந்து விட்ட விடிஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே பிறகு நிறைய பெண்கள் எல்லாரும் இருந்தவை அவைகளால் எதுவுமே செய்ய முடியாது. இருண்டாத்தான் இரவு தான் அவைகளோட அடிப்படத்தை வேலை நீ செய்கிறண்டாலும் சரி, குளிக்கிறண்டா எது செய்கிறண்டாலும் இருளும். அப்படி ஒரு நெரிசலான சூழ்நிலை. எங்கே ஒரு செல் விழுந்தானே ரவுண்ட்ஸ் விழுந்தானே அது யாருக்கு மேலேயே விழக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கே காணப்பட்டது. அந்த சூழலுக்கே எங்களுடைய மக்கள் அந்த போராட்டம் வெல்லும், அடுத்த இது இடத்துக்கு போகும் என்று சொல்லி நம்பிக்கொண்டு நின்றவை. அப்போ அந்த மக்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம்? அதுக்கு 2 லட்சக்கணக்கான மக்கள் இறந்திருக்கணும். அப்போ அவைகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இவ்வளவு போராளிகளை நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம், அந்த தியாகத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? அந்த அந்த போராளிகளை கொடுத்த தாய் தகப்பன் உறவுகளுக்கு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் என்ற நிறைய விஷயம் இதுக்குள்ளே இருக்குது.
கணவனை இழந்தவர்களும், மனைவிகளை இழந்த கணவன்களும், குழந்தைகளை இழந்த பெற்றோர்களும், பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுமாக அங்கே ஈழம் இன்னும் கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மே 18 அந்த துக்க தினத்தை அனுஷ்டிக்க வேண்டியவர்களாகவும் அதை உலகிற்கு உரத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் தமிழ் மக்கள் எமது தார்மீக கடமையாக நாம் பார்க்க வேண்டியவர்களாகவே இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் அந்த கடமையை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பதும், அவர்கள் தாயகம் நோக்கிய போராட்டத்திற்கான பங்களிப்பை செய்வதற்கும் போராட்ட வடிவம் மாறி இருக்கின்றதே தவிர எமது இலக்குகள் இன்னும் மாறவில்லை. அந்த இலக்குகளை நோக்கி நாம் போவதற்கு என்ன விதமான பங்களிப்பை என்னால் செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்று அனைவரும் முன்வர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தமிழனினும் அபிலாஷையாக இங்கே காணப்படுகின்றது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்தும் போராட்டம், ஒற்றுமை, அமைப்புகள், இந்த அரசியல்வாதிகள் என்று தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்காமல் இப்பொழுது ஐநாவை பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் அடுத்த 2 வருட கால அவகாசம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அங்கே நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த காலகட்டத்திலேயும் பல துஷ்பிரயோகங்களும் சித்திரவதைகளும் கைது நடவடிக்கைகளும் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. அதிலும் முக்கியமாக சிங்கள பரவலாக்கம் என்றது வந்து குடிப்பரம்பலும் சிங்கள மயமாக்கல் என்பதும் ஸ்ட்ரக்சரலாக செய்யப்பட்டு கொண்டிருக்கு. திட்டமிடப்பட்ட ஒரு இனவழிப்பு தான் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
திட்டமிட்ட இன அழிப்பு என்பது
Cut cut. கேட்டு.
இது ஃபோனை இப்படி கட் பண்ணா எங்கக்கா வைபர் இதில் போடுங்க, சைலன்ஸில் போடுங்க, திருப்பி அடிக்கும்.
சைலண்டில் போகணும்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஓகே சரி.
Okay, roll back. 3, 2, 1, start.
திட்டமிட்ட இன அழிப்பு என்பது வந்து 2009க்கு பிறகுதான் அல்லது குடியேற்றங்கள் பிறகுதான் உருவாகினது என்று இல்லை. இந்த எங்களோட விடுதலை போராட்டம் ஆயுத ரீதியாக பரிணமிக்கிறதுக்கு உருவாகிறதுக்கு முதலே கிட்டத்தட்ட 58ஆம் ஆண்டிலிருந்து எங்களோட இன அழிப்பு ஆரம்பமாயிட்டுது. இனக்கலவரத்தோடு ஆரம்பித்தது. திருப்ப வந்து ஜூலை கலவரம் என்று 83ஆம் ஆண்டு வந்தது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடியேற்ற திட்டம்டா கொக்குழாய் கொக்கு தொடுவாய், இங்கால நெடுங்கணி பகுதியில் வந்த கென்பாம் டொலர் பாம் அப்படி நிறைய குடியேற்றங்களை கொண்டு வந்து பதவியான்ற ஒரு பிரதேசம் வவுனியாக்குள்ளே இருந்தது. வவுனியா மாவட்டத்துக்குரிய வவுனியா மணலாறு அந்த பகுதிக்குரிய ஒரு பெரிய பிரதேசத்தை அனுராதபுரம் மாவட்டத்தோடு இணைச்சி ஒரு புது பிரதேசமாக உருவாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வரைபடத்திலேயே மாற்றம் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு. இப்போ வவுனியாவோடு இருந்த ஒரு பெரிய ஒரு நிலப்பகுதி இப்போ சிங்களமயமாக்கப்பட்டு 84ஆம் ஆண்டுக்கு பிறகு சிங்களமயமாக்கப்பட்டு இப்போ அது அனுராதபுரம் மாவட்டத்தோடு இணைக்கப்பட்ட அனுராதபுரம் மாவட்டம் ஆயிட்டு. அப்போ இது புதுசு இல்லை, இது காலங்காலமாக நடைபெற்று கொண்டிருக்குது, இப்போ நடந்து கொண்டிருக்கு, அது தொடர்ந்து தொடர்ந்து நடக்கும். ஏன்னாடா நாங்கள்லாம் இன்றைக்கும் போராட்டம் முடிஞ்சு 2009 ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு மட்டும் நாங்கள் இன்னும் உதவி செய்து முடிக்கல. போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இன்னும் உதவி செய்து முடிக்கல. அதைத்தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். உதவி செய்தீங்களா இல்லையா, அதை விட்டுட்டேன் இதை செய்கிறீர்கள், எல்லாம் சமகாலத்தில் நடக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இதை செய்யாதீங்க, இது பிள்ளை அது பிள்ளைன்ட்டு யாருமே சொல்லிடாது. உதவி செய்கிற மக்களுக்கு அங்கே இருக்கிற தாயத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்கிறதுன்றது ஒரு பணி, ஒரு பகுதி. அதுக்காண்டி நாங்கள் எங்களோட இலட்சியத்தை விட்டுட்டு அல்ல அந்த நோக்கத்தை விட்டுட்டு திரும்பி நின்று இதை செய்யணுமென்று யாரும் யோசிக்கவும் கூடாது. அந்த சிந்தனை ஒரு குறுகிய சிந்தனை. நிச்சயமாக எல்லா மக்களுக்கும் உதவி போகணும், அந்த மக்கள்கிட்ட துன்ப துயரம் எல்லாம் தீரணும். அதுக்காக நாங்கள் எங்களோட பாதையை விட்டு போட்டு அதை எல்லாரும் திரும்பி பார்த்து செய்து கொண்டு நிற்கக்கூடாது, எல்லாரும் செய்யணும்.
விடுதலை போராட்டம் என்கின்றது இருக்கின்ற நடைமுறையில் இருந்த வேளையில்தான் சுனாமி அழி பேரவலம் அங்கே நிகழ்ந்தது. ஆனால் விடுதலை புலிகள் அதை கையாண்ட விதத்தை சர்வதேசமே மெச்சி இருந்தது இல்லையா? மிக குறுகிய காலத்தில் மீள கட்டி எழுப்பப்பட்டது.
அந்த நேரத்தில் தலைமை அங்கே சரியாக கட்டமைக்கப்பட்டிருந்தது, தளம் இருந்தது. எங்களை தாயகத்தில் விடுதலை புலிகளோட அமைப்பு சரியாக இயங்கி கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் தலைவர் வந்து ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி அவ்வளவு விடுதலை புலிகளுடைய அவ்வளவு வளங்களும் அந்த சுனாமி என்ற அந்த கடல் சீற்றத்துக்கு எதிராக நடவடிக்கையில் புனரமைப்பு நடவடிக்கைக்காக திருப்பப்பட்டது. அப்போ அந்த வளங்கள் அந்த போராளிகள்கிட்ட செயற்பாடு அவ்வளோ திருப்பப்பட்டதால் ஒரு குறுகிய கால கட்டத்துக்குள்ளே எங்களால் அதை அதிலேருந்து நாங்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடிய மாதிரி இருந்தது. மீள கட்டமைக்கப்பட்டது. அந்த உயிரழிவுகளை தவிர மற்ற அனைத்து அழிவுகளும் ஈடு செய்யப்பட்டது.
அப்படியான ஒரு போராட்டத்தையும் அப்படியாக எல்லா விதமான செயற்பாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு போராட்டத்தை மௌனித்த நாள்தான் இந்த மே 18 என்கின்ற ஆயுத போராட்டத்தை மௌனித்து நாம் இன்றைக்கு அதை துக்க தினமாக, தேசிய துக்க நாளாக அனுஷ்டிக்க வேண்டிய ஓர் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த துக்க தினத்தை வெறும் அஞ்சலியோடு மட்டும் நிறுத்திவிடாமல் ஒவ்வொரு தமிழனும் தனது தார்மீக கடமையாக கருதி தமிழர் தாயகத்தை நோக்கிய போராட்டத்திற்கான சிறிய பங்களிப்பையேனும் செய்வதற்கு முன்வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நகர்வதற்கு ஒற்றுமையோடு செயற்படுவதுதான் இதற்கான இந்த அநியாயமாக கொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் தமது இன்னுயிரை ஈத்த மாவீரர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய நன்றிக்கடனாக இருக்க முடியும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த வகையிலே மே 18 முள்ளிவாய்க்கால் தினம் இங்கே அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது துக்க நாளாக. இதற்காக நீங்கள் ஒரு முன்னாள் போராளி என்ற வகையிலும் ஒரு மாவீரர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற வகையிலும் மக்களுக்கு என்ன ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றீர்கள்?
இங்கே நான் நேரடியாக கதைக்கிற ஆட்களும் சந்திக்கிற ஆட்களையும் கதைச்சா நாங்கள் வீட்டிலேயே ஒரு விளக்கை கொளுத்துவோம் சொல்கிற சுகம். இப்போ உண்மையில் நாங்கள் என்ன காட்டணுமெண்டாப்ப இவ்வளவு மக்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நிற்கிறோம்ன்றதை சர்வதேசத்துக்கு தொடர்ந்து காட்டுறோம். இப்போ நாங்கள் காட்டுனாங்கள் தானே 2009 நாங்கள் ஒன்றா நின்ற நாங்கள் 2008 எல்லாரும் இது நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சு நாங்கள் முன்னுக்கு அது இல்லை. நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அவையல் இவையல் முரண்பட்டு கொண்டிருக்கிறோம், அதுக்குள்ளே போய் நாங்கள் என்ன செய்கிறது? மக்கள் எல்லாரும் ஒரு இடத்தை தெரிவு செய்து ஒரு இடத்துல ஒன்று கூடுனா அதுக்குள்ள ஒரு தலைமை உருவாகும். சரியா? நாங்கள்லாம் ஒரு தரம் அதுக்கு தயாரில்லை. மக்கள் எல்லாரும் ஒரு இடத்த ஒன்று கூடணுமெண்டா நிச்சயமாக சரியான வழிகாட்டுதலுக்கு காட்டப்பட்ட வழி இருக்குது. அதை கூட்டி போகிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். நிச்சயமாக ஒன்று கூடணும். இந்த அமைப்பு தான் இந்த அமைப்பு தான்ன்ற எல்லாமே இல்லை. ஏதோ ஒரு அமைப்புக்குள்ளே வெளியே வரணும் முதல். ஏதோ ஒரு ஏனெண்டா ஒரு அமைப்புண்டா தான் அதான் அடையாளம். அமைப்புன்ற ஒரு அடையாளம். அந்த ஒரு அடையாளத்துக்குள்ளால முதல் மக்கள் எல்லாரும் வெளியே வரணும். வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகரலாம்.
ஆம், தனியே ஒரு மனிதனால் சாதிக்க முடியாததை பலரால் இணைந்து சாதித்து விட முடியும். அந்த வகையிலே வீட்டிலிருந்து விளக்கு கொளுத்தி அஞ்சலி செலுத்துவதும் அஞ்சலி தானே என்று கருதி விடாமல் வெளியே வந்து இது தமிழர் தரப்பு சர்வதேசத்திற்கு ஆழமாக பதிய வேண்டிய ஒரு செய்தி. நாம் இன்னும் இதனை மறந்துவிடவில்லை, மறக்கவும் மாட்டோம். எமது தாகம் தமிழீழ தாகம் தாயகம் மட்டுமே என்பதை உறுதிபட கூற வேண்டிய ஒரு நாள். இந்த ஒரு நாளுக்காக சர்வதேசமே எங்களை நோக்கி அவர்களது கவனத்தை திருப்பி பார்த்து கொண்டிருக்கும் வேளையிலே நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் நாடு பெரிது என்று வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அனைத்து மக்களும் இந்த நிகழ்வுகளிலே பங்கெடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனினதும் மனிதனினதும் தார்மீக கடமையாகவே நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த நிகழ்விலே என்னோட தொழில்நுட்ப உதவியாக இணைந்து கொண்ட தம்பி ரோஷானுடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் ரோஷினி. மற்றும் ஒரு உதிரிப்பூக்கள் நிகழ்ச்சியிலே மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் வரை ஓடிக்களைத்த எம் உறவுகளோடு ஓர் உணர்வுப் பகிர்வு. உதிரிப்பூக்கள்.